Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா அந்த மனை வந்து எந்த இடத்துல வந்து நீண்டு இருக்கலாம், அதாவது எந்த திசையில் வந்து வளர்ந்துருக்கலாம். கிராஸ் மனை வாங்குறீங்க அப்படின்னா எந்த இடத்துல வந்து கிராஸாக இருக்கலாம், எப்படி இருந்தால் அந்த மனையை வாங்கலாம், எந்த மாதிரி இருந்தால் அதை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு நாலு திசைகள் தெரியும். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படிங்கிற திசைகள் தெரியும். அதுலேருந்து ஒவ்வொரு மூலைகள் வந்து தெரியும். வடகிழக்கு மூலை வந்து ஈசானி மூலை அப்படின்னும், தென்கிழக்கு மூலை வந்து நம்ம அக்னி மூலை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தென்மேற்கு மூலை வந்து நம்ம குபேர மூலை அப்படின்னும், வடமேற்கு மூலை வந்து வாயு மூலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு மூலைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து வாஸ்துல வந்து நம்ம ரூம்ஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு மனை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மனை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு மூலைகளை வந்து சேர்ந்த மாதிரி தான் வந்து நமக்கு ஒரு மனை இருக்கும். அந்த மனை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சதுரமாவோ இல்லை வந்து செவ்வகமாவோ தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கிராஸ் இருக்கும். எல்லா டைமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சதுரமோ இல்லை செவ்வகமோ வந்து அமையறதில்ல. கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல கிராஸ் இருக்கும். அந்த கிராஸ் வந்து எவ்வளோ இருக்கலாம், எங்கே வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம மெயினாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த இடத்துல கிராஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ கிராஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வாயு மூலை உள்ளேயும் அதே மாதிரி ஈசானி மூலை வெளியவும் வந்து நம்ம இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி வந்து இருக்கலாம். அது ஒரு லேண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த லேண்ட் வந்து வாயு மூலை உள்ளவும் ஈசானி மூலை வெளியவும் இருக்கலாம். அதே மாதிரி அக்னி மூலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அக்னி மூலை உள்ளவும் அந்த ஈசானி மூலை வளர்ந்தும் இருக்கலாம். அதாவது இந்த சைட்லேருந்து நமக்கு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலை எப்பவுமே வந்து இந்த மாதிரி நீண்டு இருக்கிறது வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த குபேர மூலை இங்கேயும் அதே மாதிரி வாயு மூலை உள்ளவும் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ குபேர மூலை வந்து இந்த சைடு வளர்ந்தும் வாயு மூலை வந்து உள்ளவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த அக்னி மூலை, இந்த குபேர மூலை இந்த சைடும் அக்னி மூலை உள்ளவும் வந்து நம்ம இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ குபேர மூலை தான் வந்து என்ன இருக்கணும், இந்த இடத்துல இருந்து ஹைட்டாக இருக்கணும். அதாவது நமக்கு வளர்ந்து இருக்கணும். அதுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து போயிருக்கணும். ஸோ அடுத்த மூலை வந்து உள்ளே போயிருக்கணும். அதே மாதிரி அக்னி மூலை வந்து உள்ளே போயிருக்கணும். இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈசானி மூலை வளர்ந்துருக்கணும், வாயு மூலை வந்து நமக்கு உள்ளே போயிருக்கணும். அதே மாதிரி அக்னி மூலை வந்து நமக்கு உள்ளே இருக்கணும், ஈசானி மூலை வளர்ந்துருக்கணும். ஸோ இதுதான் வந்து நமக்கு உண்டான வாஸ்து. அதாவது கண்டிப்பாக வந்து பண்ணலாம், வாங்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான வாஸ்து. இதே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற வாஸ்து எடுக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஈசானி மூலை உள்ளவும் வாயு மூலை வெளியவும் வந்து இருக்கு அப்படின்னா அந்த லேண்டை வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி வாயு மூலை நீண்டும் குபேர மூலை உள்ளேயும் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த லேண்டை வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அதே மாதிரி குபேர மூலை உள்ளடங்கிருந்து அக்னி மூலை வந்து வளர்ந்துருக்குது அப்படின்னாவோ இல்லை ஈசானி மூலை உள்ளிருந்து அக்னி மூலை வளர்ந்துருக்குது அப்படின்னாவோ இந்த லேண்டை வந்து வாங்கக்கூடாது. ஸோ இந்த பிளாக் கலர் இருக்கிறத எந்த லேண்டையுமே வந்து நம்ம வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்க அப்படின்னாலும் நமக்கு லேண்டு வந்து வேஸ்ட்டு தான் ஆகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம லேண்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது, தென் வடமேற்கு மூலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வளர்ந்துருக்கு. அதாவது வாயு மூலை வளர்ந்துருக்கு, ஈசானி மூலை உள்ளே இருக்குது, குபேர மூலை இதெல்லாமே வந்து நமக்கு ஸ்கொயராக இருக்குது, அதாவது சதுரமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வீடு கட்டுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து சதுரிச்சு தான் வந்து நம்ம வீடு கட்டணும். அதாவது இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணிருக்கணும், லேண்டை வந்து சதிச்சிடணும். ஸோ இப்போது லேண்டு வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் மேக் பண்ணிடணும். இதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம லேண்டை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த லேண்டை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த சைடு இருக்கிற லேண்டை யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ இந்த லேண்டு வந்து நமக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ ஒரு சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து வாங்க போகிறீங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த லேண்டு வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சென்ட் போச்சு அப்படின்னா ஒரு மூணு லட்ச ரூபா உங்களுக்கு வேஸ்ட் ஆயிரும். கண்டிப்பாக இந்த இடத்துல ஃபென்சிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மெயின் ஃபென்சிங் போட்டுருவீங்க. ஒரு ஒரு டெம்பரரி ஃபென்சிங் மாதிரி இந்த இடத்துல போட்டு இங்கே ஏதாவது செடி வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வந்து பண்ணலாமா தவிர இந்த இடத்துல வந்து நம்ம மேஜராக வந்து வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இந்த இடமே ஃபுல்லாக வந்து நமக்கு என்ன ஆயிரும், வேஸ்ட் ஆயிரும். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இடம் வாங்குறப்போ எந்த இடத்துல வந்து மூளை வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில இடத்துல கட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த கட்டு வந்து எந்த இடத்துலலாம் வரலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வாயு மூலையில் இப்படி ஒரு கட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாயு மூலையில் ஒரு சின்ன கட்டு இருக்கும். இந்த மாதிரி வாயு மூலையில் கட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சைடு நமக்கு ஈசானி மூலை வளர்ந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த இதை வந்து நம்ம வாங்கலாம். ஆனால் இந்த ஈசானி மூலையில் கட்டு இருந்தது அப்படின்னா நமக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த அக்னி மூலை வளர்ந்தாவும் இந்த ஈசானி மூலை கம்மியாகவும் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம இதை வாங்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ வாயு மூலையில் கட்டு இருந்தால் வாங்கலாம், இதே ஈசானி மூலையில் கட்டு இருந்தால் வாங்கக்கூடாது. அதே மாதிரி அக்னி மூலையில் வந்து நமக்கு கட்டு இருக்கும். இந்த மாதிரி கட்டு இருந்தது அப்படின்னா நம்ம அந்த லேண்டை வந்து வாங்கலாம். ஏன்னா வந்து நமக்கு அக்னி மூலை உள்ளே போயிருக்கு, ஈசானி மூலை வந்து வெளியே வந்திருக்கு, அதனால இதை வாங்க வாங்கலாம். இதே வந்து நமக்கு குபேர மூலையில் ஒரு கட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, இந்த வந்து நம்ம இந்த லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ அப்போது கட்டு இருக்கிற இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணணும். ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், ஒரு சதுரமாக தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த மாதிரி வந்து நமக்கு லேண்டு வந்து சதுரமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் என்ன ஆகும், இந்த மாதிரி வந்து கிராஸ் அடிச்சிருக்கும். ஸோ இந்த கிராஸையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈசானி மூலை அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் ஈசானி மூலை. அப்போ அந்த ஈசானி மூலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உள்ளடங்க இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணும், ஒன்று இப்படி வந்து நம்ம கட்டணும். அப்படி கட்ட முடியாது, ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து பப்ளிக் இடமா இருக்கலாம், இல்லை வேற ஒரு இடம் இருக்கலாம். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி சதுரிச்சு தான் கட்ட முடியும். அப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அப்போது ஒரு லேண்டு வாங்குறப்போ உங்கள் இந்த லேண்டு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்குறது தான் வந்து சிறப்பாக இருக்கும். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.